புஷ்பானா ஃப்ளவர்னு நினச்சியா? ஆமாம், இது ஃப்ளவர் தான். காய்ஸ், மலை மேலே ஏறி ஏர்போர்ட் தெரியும், ரயில்வே ஸ்டேஷனு, சிட்டி ஃபுல்லாகவே தெரியும். திருச்சூர் இந்த முருகன் கோவிலுக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க போல். காய்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, தமிழில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திரிசூலம் மலைக்கு தான் நான் வந்திருக்கேன். இப்போ திரிசூலம் மலைக்கு வந்து முருகன் கோவிலுக்கு வந்திருக்கேன் நான். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, பல்லாவரம் அடுத்த திரிசூலம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மீனம்பாக்கத்துக்கு அடுத்தது திரிசூலம், இந்த சைடில் தான் இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு. ஓகேவா? இப்போ நான் என்னோட வீடியோ ஃபுல்லாகவே என்னென்னா, ஒரு 100 ரூவாக்குள்ளே 200 ரூவாக்குள்ளே எப்படி ஊர் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் சண்டேல. ஓகேவா? நான் இதுக்கு முன்னாடி வீடியோவும் வந்து எங்கெங்கெல்லாம் போயிருக்கணும் அப்படின்றதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், லிங்க்கையும் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நான் வந்து இந்த மலை, இந்த படிக்கட்டு மேலே ஏற போகிறேன். முருகன் கோயில் காட்டுறேன், முருகன் கோயிலும் காட்டுறேன். அதேமாதிரி அந்த மலை மேலே நின்னா ஏர்போர்ட் எப்படி தெரியுது பாருங்க, அது செம்ம வியூவாக இருக்கும், அதையும் காட்டுறேன் பாருங்க. இந்த முருகன் கோவிலுக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க போல. படிக்கட்டு சூப்பராக கட்டி வச்சிருக்காங்க, ஆனால் ஒருத்தர் கூட ஆளே காணோம். ஒருவேளை மேலே இருக்காங்களா என்னன்னு தெரில. ஏன் நிறைய மலை மேலே வந்து கோவில் கட்டி அழகாக ஒரு வியூ பார்க்கலாம்னு சொல்லிட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம பசங்க இந்த மாதிரி இடத்தெல்லாம் ரசிக்காம கஞ்சா அடிச்சுக்கிட்டு ஒரு மூலையில் உட்காந்து உடம்ப கெடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, நல்லா இருக்க வியூ, அமைதியான இடம், சூப்பரான இடம், சுற்றி இயற்கை தான், ஒரு சவுண்டு கூட கிடையாது. காடு, மரம், அப்புறம் கோவில், மலை, ஹைட்டு, வியூவு எல்லாம் சூப்பரான இடம். வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். காய்ஸ், ஃப்ளவரை பாருங்க. புஷ்பா நினச்சியா? புஷ்பானா ஃப்ளவர்னு நினச்சியா? ஆமாம், இது ஃப்ளவர் தான். சாரி காய்ஸ், விரல் தெரியுது. செம்மையாக இருக்குல்ல, வேற எங்கேயும் இல்லை இது. நம்ம திரிசூலம் இருக்குல்ல, பல்லாவரம் மலை, சாரி திரிசூலம் இருக்குல்ல, திரிசூலம் மலை அங்கே தான் இருக்கு. பூவெல்லாம் பாருங்க, எந்த பூ எடுத்து வச்சேன், எவ்வளோ அழகாக இருக்குது. என்ன ஒன்று மெயின்டெனன்ஸ் இல்லை, மெயின்டெனன்ஸ் மட்டும் இருந்ததுன்னா செம்மையாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அழகாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன குப்பை கூட இல்லை. ஒருவேளை சண்டேஸில் ஏதாவது கிடைக்கிற டைமில் வந்து சுத்தம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. இப்போ காட்டுறது அங்கே ஒரு சிவன் கோயில் ஏதோ இருக்குது போல். ஓகே, என் மைக்கு பேசும்போது கொஞ்சம் காற்றுல அப்படி இப்படி இன்னும், ஏன்னா நான் ஒரு டுபாக்கூர் மைக்கு வாங்கி வச்சுருக்கேன். ஆமாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபியூச்சரில் நல்ல மைக்கு வாங்கி உங்களுக்கு ஆடியோ ரெக்கார்டு நல்லா போடுறேன். ஆமாம், என்னால் முடிஞ்சது அதான். இப்போ படிக்கட்டு ஃபுல்லாக காட்டியிருக்கேன். மேலே ஏறி அந்த கோவிலை காட்டுறேன், கோவில் என்னென்ன இருக்கலான்றது காட்டுறேன். ஆளே இல்லைன்னு நினச்சேன், பார்த்தா கோவிலில் ஆள் இருக்காங்க. போக போகிறோம் கோயிலாண்ட, அங்கே போய் காட்டுறேன் பாருங்கள். காய்ஸ், போன வீடியோவில் வந்து குரோம்பேட்டை PACHAMALAI video எடுத்து போட்டிருந்தேன், அது லிங்க்கை கொடுக்குறேன் சைடில் பாருங்கள். இப்போ திரிசூலம் மலை எடுத்து போட்டுட்ருக்கேன். அது மேலே நின்று பார்க்கும்போது சிட்டியும் இங்கேயும் இல்லை செம்மையாக தெரியுது. அதோ கை காட்டுறேன் பாருங்க, அந்த இடத்துல தான் எப்படி. ஆனால் இங்கேருந்து லைவாக பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. என் ஃபோனில் அவ்வளோவா கிளியர் பண்ண முடியல, க்ளோஸ்அப்பில் காட்ட முடியல, அதனால சாரி. கேமரா என்றைக்கு வாங்குறோம் அன்றைக்கி காட்டுறேன். ஆமாம், நான் நிறைய இடம் இருக்குன்னு நான் சுற்றி நினச்சி வந்தேன். மலை மேலே சுற்றி பார்த்தா மலை மேலே திரிசூலம் மலை மேலே ஏறி முருகன் கோவிலை காட்டலான்னு பார்த்தேன். ஆனால் முருகன் கோவிலை தான் காட்ட முடியும் போல், ஆனால் ஏர்போர்ட்டை காட்ட முடியாது போல். அதுக்கு வேறு வழி இருக்கான், நான் அங்கே போய் காட்டுறேன். இதோட இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுறேன். அந்த மலையாண்ட போய் நின்று நிற்கிறேன், ஏர்போர்ட்டை காட்டுறேன். மூச்சு வாங்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காய்ஸ், மலை மேலே ஏறி ஏர்போர்ட் தெரியும், ரயில்வே ஸ்டேஷனு, சிட்டி ஃபுல்லாகவே தெரியும் திரிசூலம் மலையில் நின்னா அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காட்டலான்னு வந்தேன். பார்த்தா என்னால் முருகன் கோவிலுக்கு ஃபஸ்ட்டு ஏறிடலாம், ஏறி அங்கே என்ன இருக்குன்னு காட்டிடலாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா படிக்கட்டு மட்டும் தான் என்னால் ஏற முடிஞ்சுது. என்னால் ஏற முடிஞ்சதை தவிர கோவிலை காட்ட முடியல, ஏன்னா கோவில் பூட்டி இருக்குது, இங்கே திறக்கலை இன்னும் கோவில். இப்போ வந்து நான் இன்னொரு வழி இருக்குன்றாங்க இதுக்கு. இந்த வழியை வந்து நான் எங்கன்னு தெரியல, அதுக்கு எங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த வழி மேலே ஏறி நான் அந்த மலையிலேருந்து அந்த ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷனு, அதுக்கப்புறமா அந்த வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்றது அந்த மலை மேலே நின்று காட்டுறேன். வனத்துறை இருக்காங்க, அவங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றாங்க. அது அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா, இதுனால பர்மிஷன் விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அவங்கள்ட்ட கேட்டு பார்க்குறேன். விட்டாங்கன்னா அங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட்டை காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்ம வீடியோவில் வந்து ஒரு 100 ரூபாக்குள்ள எவ்வளோ செலவு பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் எல்லா வீடியோ போட்டிருக்கேன். செம்பரம்பாக்கம் டேம் போட்டிருக்கேன். அதே மாதிரி காய்கறி வந்து எவ்வளோ கம்மியாக கிடைக்கும், எங்கே கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். துணி எங்கே வந்து எங்கே கிடைக்கும், கம்மியாக கிடைக்கும் அப்படின்றத போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து 1 மினிட்ல புரியுற மாதிரி அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அது வந்து நம்ம பிளாக் வந்து இந்த மாதிரி நார்மலாக போகாது, கொஞ்சம் இடையில இடையில ஒரு ஃபன் கிளிப்லாம் வச்சு ஆட் பண்ணி கொஞ்சம் காமெடியாக தான் போவோம். அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த மலைக்கு போயிட்டு வனத்துறையிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு உங்களுக்கு வந்து அந்த வியூ பாயிண்ட்டை காட்டுறேன். மேலே மலை மேலே இருந்து கீழே பார்க்கும்போது ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷனு, சிட்டி ஃபுல்லாகவே செம்மையாக தெரியும். அதை சுற்றி ஏரி, குளம், தண்ணி, அதுக்கப்புறம் அந்த சிட்டியே வந்து தெரியும் பயங்கரமாக. ஏன்னா போன வாரம் வந்து நான் PACHAMALAI இருக்குல்ல, அந்த குரோம்பேட்டை PACHAMALAI வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள், சைடில் மேலே அது போட்டிருக்கேன். அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். அதுவும் வந்து இந்த பாம்பு சுற்றுற இடம், அந்த அப்புறம் கோவில், பயங்கரமான கோவில்லாம் அதில் வந்து காமிச்சிருப்பேன், போய் பாருங்கள். அந்த வீடியோவும் கொஞ்சம் ஃபன்னாக தான் போகும். ஓகேவா? தொடர்ந்து வந்து நமக்கு இந்த மாதிரி வீடியோவை ஒரு சண்டேல 100 ரூபாக்குள்ளே 200 ரூபாக்குள்ளே எங்கே சுற்றி பார்க்கலாம் சிட்டியை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டே இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க 2 பேருக்கு. நான் போய் அந்த மலையான நின்று மலை மேலே நின்று உங்களுக்கு காட்டுறேன். காய்ஸ், இப்போ நான் வந்து அந்த மலை மேலே முருகன் கோவிலேருந்து இறங்கி நான் பக்கத்தில் இன்னொரு வழி இருக்குது, அது தெரிஞ்சு கேட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, நான் வந்து வந்துட்டேன், அந்த மலை மேலே வந்துட்டேன். இப்போது அந்த வழி கேட்டு வந்துட்டேன், அது பக்கத்துலேயே தான் இருக்குது அந்த வழி. இப்போ வந்து மலை மேலே ஏறிட்டு இருக்கேன். வனத்துறை வந்து போகும்போதே சொல்லிட்டு போகிறாங்க, இப்போ நான் பேரிகார்டு போட்டிருக்கேன், அது வரையுமா போனீங்கன்னா உனக்கு பிரச்சனை கிடையாது, அதுக்கு மேலே வந்து தாண்டி போனீங்கன்னா உனக்கு ஃபைன் இருக்குது, அதனால அங்கேருந்து பார்த்துட்டு அதோட போயிடணும், ஓகேவான்னாரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது நான் ஏர்போர்ட்டை காட்டுறேன்னு சொன்னேன்ல, இப்போ நான் ஏர்போர்ட்டை காட்ட போகிறேன்.
ஓகேவா? ஏர்போர்ட்டை காட்ட போகிறேன். மேலேருந்து பார்த்தா செம்மையாக தெரியுது ஏர்போர்ட்டு. நீங்களும் பாருங்கள், நாங்களும் பார்க்குறோம். உங்களால் முடிஞ்சால் ட்ரெயினில் ஒரு 20 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து ஒரு சண்டேயில் ஒரு நல்ல லொக்கேஷனாக வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ரொம்ப ஹைட்டில் ஏறிட்டே இருக்கேன். மேலே ஏற ஏற மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஆமாம், அதே மாதிரி மலை ஓரத்தில் அந்த பாறைங்களை பாருங்க எப்படி வெட்டி வெட்டி இருக்கு.
போப்போதான் என்ன பண்ணுவீங்க?
மக்களே, ஏரோப்ளைன் லேண்ட் ஆகிறத நம்மளுடைய வீடியோவில் முதல் முறையாக காணொலிக்கப்படுகிறது.
பாருங்க மக்களே,
ஏய், எங்கடா போற? வீடியோ எடுத்துட்டு இருக்கா காட்டுறதுக்கு, நீ வாட்டில் எங்கேயாவது திரும்பிட்டு இருக்காதடா. டேய்.
அப்படியே ஏர்போர்ட் பின்னாடி நம்ம வீடு இருக்கு. அதுக்குள்ள
ஆஹா மக்களே, ஏர்போர்ட் பாருங்க எப்படி தெரியுது.
ஏன் ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட் யாரெல்லாம் பார்க்கணுமோ அந்த வீடியோவில் பார்த்துக்குங்க.
மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வந்து மேலேருந்து பார்க்கும்போது செம்ம வியூ மக்களே.
ஃப்ளைட் ஏற்றாது எங்கே ஏற்ற முடியாது.
சூப்பராக வந்து பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க, திரிசூலம் மலைக்கு வாங்க, வந்து பாருங்கள். நல்ல வியூ, நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. இப்போ தான் வனத்துறை வந்து எங்ககிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, தம்பி மேலே பேரிகேட் போட்டிருக்கோம், அது வரையும் தான் போனோம், அதுக்கு மேலே போனீங்கன்னா ஃபைன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அது வரையும் போய் எவ்வளோ முடியுதோ உங்களுக்கு காட்டுறேன். காய்ஸ், என்னால் வந்து நான் எவ்வளோ ஜூம் பண்ணி காட்ட முடியுமோ காட்டுறேன். நான் கேமராலாம் எடுத்துகிட்டு வரல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஏர்போர்ட்டை காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் கிரவுண்டே தெரியுது ஏர்போர்ட் லொக்கேஷனு. என் ஃபோனில் தான் தெரியல, குறுக்க மரம் இருக்குது, மறைஞ்சிருக்கு. ஸோ நான் வந்து இதுக்கப்புறம் மேலே ஏறி போகலான்னு பார்த்தா வனத்துறையினர் போகக்கூடாது, ஃபைனு தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்ட்டாப்புல. அதனால் ஏறி போய் வீடியோ போட முடியல. காய்ஸ், நான் வந்து உங்ககிட்ட மலை உச்சியில் போய் நிறைய காட்டணும்னு பார்த்தேன். பார்த்தா அந்த வனத்துறை வந்து எங்களை பர்மிஷனே விடலை. சப்போஸ் கேட்க முடியலன்னா, அவங்க விடலைன்னா, இப்போ நான் காட்டினல வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் ஏர்போர்ட் பாயிண்ட்லாம் அவ்வளோதான் என்னால் காட்ட முடியுது. ஏன்னா நான் ஃபோன் வச்சுருக்கேன், என்னால் லென்ஸ்லாம் வச்சு ரொம்ப ஜூம் பண்ணி பண்ண முடியல. நீங்கள் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை தொடர்ந்து வீடியோ பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிப்பேன். இப்போ வந்து இந்த திரிசூல மலையில் வந்து என்ன இருக்குன்னா எதுவுமே இல்லை. அதனால் என்ன இருக்குன்னா மேலே உச்சிலேருந்து பார்த்தா ஏர்போர்ட் தெரியும், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் தெரியும், ஒரு வியூ பாயிண்ட் சின்னதாக அப்படி ஸ்மால் வியூ அப்படி தெரியும், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாது திரிசூல மலையில். அப்புறம் கோவில் இருக்குது, மலை மேலேயே சர்ச் இருக்குது, அவ்வளோதான். அந்த மாதிரி சிலுவை சர்ச்சையும் கோவில் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் ஏன் வனத்துறை வந்து எதுவுமே இல்லாததுக்கு மேலே விட மாட்டுறாங்கன்னு தெரியல. ஆனால் ஏன்னா பர்மிஷன் இல்லாமல் போனால் ஃபைன் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோஸ் அது மாதிரி எடுக்கணும்னா ஃபைன் அது மாதிரி எதனா கட்டி நீங்களும் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி லவ்வர்ஸோடலாம் வராதிங்க, ஃப்ரெண்ட்ஸோட வாங்க. ஒரு ஃபோட்டோஸு இல்லை லொக்கேஷனு ஒரு வியூ பாயிண்ட் ஏதாவது தேவைப்படுதுன்னா உங்களுக்கு இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு தேவைப்படுதுனாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோவில் வந்து என்ன பண்ணி ஒரு 2-3 வீடியோவில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கோம்னா, லொக்கேஷன் ஒரு வியூ பாயிண்ட், ஒரு 100-200 ரூபாயில் மலிவான செலவில் எப்படி சென்னையை ஊர் சுற்றி பார்க்கலாம் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மலையை சுற்றி சின்ன சின்ன மலைங்க இருக்குது, அந்த மலைங்களும் நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோதான் பார்க்க முடியும். திரிசூலம் மலையில் இவ்வளோதான் இருக்குது. போன வாரம் குரோம்பேட்டில் வந்து பச்சை மலை அப்படின்னு போட்டிருந்தோம். அதுல நிறைய சாமிங்க இருந்துச்சு. மேலே இருந்து பார்க்கும்போது வியூங்க இருந்துச்சு, கோவிலுங்க இருந்தது, சிவன் கோயில் இருந்தது. சிவன் கோயிலுக்குள்ளே நிறைய கோயிலுங்க சாமிங்கெல்லாம் இருந்தது. அது வந்து போன வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த லிங்க்கையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலேயும் லிங்க்கு ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ எங்கே லொக்கேஷன் போடலாம், என்ன லொக்கேஷனில் சென்னை காட்டலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.